Hello Siyam's view, welcome back to my channel. நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொன்னீங்கன்னா, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இன்றைக்கு வந்து மே 1. மே 1ண்டா உலக தொழிலாளர்கள் தினம். ஏன்னா இப்போ நம்ம அந்த அடிப்படையில் எங்கே வந்துக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு நம்மளோட ஊரில், அதாவது நான் இப்போ எங்கே இருக்கிறேன்டா, ரிதிதென்ன. ரிதிதென்ன எங்கே இருக்குன்னு சொன்னால், பொலன்னறுவை அப்படி பின்னுக்கு போனீங்கன்னா இந்த ரோட்டு வந்து போகுது, எங்கே பெடிக்குலோ போகுது. பொலன்னறுவை பெடிக்குலோ ரோட்டில் ஃபஸ்ட்டு வரக்கூடிய அந்த போர்டர்லேயே, பொலன்னறுவை முடிஞ்சு பெடிக்குலோ ஆரம்பிக்கிற அந்த போர்டர்லேயே இருக்கிற வந்து ரிதிதென்ன என்று சொல்லக்கூடிய ஊரில் தான். பின்னுக்கு பாருங்கள், அந்த பள்ளி வாசல் இருக்குது. இந்த பள்ளியில் இந்த ஊருக்கு வரக்கூடிய, இந்த ரோட்டில் பயணிக்கக்கூடிய பிரயாணிகள் என்ன செய்வாங்கன்னா, வந்து கொஞ்ச நேரம் இருந்து இந்த பாருங்கள், பின்ன மரம் நிழல் இருக்குது, இல்லை இருந்து கொஞ்சம் நேரம் களைப்பாரிட்டு அவங்களோட தேவைகள் எல்லாத்தையும் பூர்த்தி செஞ்சுட்டு போவாங்க. அப்போ அப்படி வரக்கூடிய மக்கள் இப்போ பாருங்கள், இப்போ உங்களுக்கு ஒரு சந்தோஷமான நியூஸ் ஒன்று என்னென்னா, இவ்வளோ காலம் வந்து நம்மளை இந்த ரிதிதன் சொல்லக்கூடிய இடத்துல ஊரில் ஒரு ஒழுங்கான, இப்போ பாருங்கள், இப்போ அடிக்கிற வெயில்னா இப்போ கிட்டத்தட்ட எத்தனை பாக செல்சியஸில் அடிக்குது, இங்கே கிட்டத்தட்ட 30 32 பாக செல்சியஸில் அடிக்குது வெயில். பாருங்கள் எப்படி காஞ்சி போயிருக்குது. அப்போ இந்த வெயிலில் கொழு கொழுன்னு ஒரு ஜூஸ் ஒன்று அடிக்கலாம்னு இப்போ நம்மட மாமா ஒரு ஆள், நம்மட அப்பா ஒரு ஆள் வந்து என்ன செஞ்சுக்கிறாரு, ஜூஸ் கடை ஒன்று போட்டிக்கிறாரு. ஸோ இந்த வீடியோவில் அந்த ஜூஸ் கடை எப்படி, அவர் ஜூஸ் கடையில் என்னென்ன சாமான்கள் இருக்குது, அதுவும் இல்லாமல் அவர் ஜூஸ் எப்படி மேக் பண்ணுறாரு, என்ன ஐட்டம்லாம் போட்டு செய்கிறாரு, அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க வைக்கிறோம். இன்றைக்கு ரிப்பீட் நான் சொல்கிறேன் என்னென்னா, உலக தொழிலாளர் தினம். நம்மளோட தொழிலாளர் ஒரு ஆள் புதுசாக ஒன்று கடை ஒன்று போட்டிக்கிறாரு. அவரை தொழிலை ஒரு அபிவிருத்தி செய்கிறதுக்காக வேண்டி இந்த வீடியோ மேக் பண்ணுறதுக்கு கேட்கிறோம். வீடியோ பார்க்குற நீங்கள் கட்டாயம் இந்த கடைக்கு வந்து விசிட் பண்ணி அவருக்கும் சின்ன சப்போர்ட் ஒன்று கொடுங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், பாருங்கள், இங்கிட்டு இருந்தால் இப்போ பொலன்னறுவை இங்கிட்டு இருக்குது. அப்படி நம்ம இங்கிட்டு வந்தோம்னா இங்கே பார்த்தீங்கன்னா இங்கிட்டு பெடிக்குள்ள இருக்குது. ரெண்டு நடுவில் இருக்கிற ஊர் தான் பாருங்கள், ரிதிதன்னு சொல்லக்கூடிய ஊர். பார்த்துங்க, பின்னுக்கு பள்ளி இருக்குது. பள்ளிக்கு முன்னுக்கு வந்து நம்மளோட அப்பாட கடை தான் நிற்கிது. பயணிகள் பாருங்கள், பிரியாணிகள். இன்னைக்கு வந்தால் பஸ் ஸ்டாண்டு மிகுது, இன்றைக்கி தான் பஸ் ஏறுவாங்க. அப்படியே நம்ம போனோம்னு பார்த்தீங்கன்னா முன்னுக்கு என்னோட ஆதில் இருக்கிறாரு. இது வந்து சொல்ல போனால் இது வந்து பழத்தூர் கடை. இங்கே வந்து இப்போதைக்கு பபுள் பழம் அவைலபிளாக இருக்குது. மற்ற நாளில் வந்து இப்போ இன்னும் 2-3 நாளில் வராது கேட்குது. ஏன்னா அப்பா, இந்த தோடம்பழம் எப்பெல்லாம் எப்போ வரும்? இன்னும் கொஞ்ச நாளில் வருமா தோடம்பழம்? எப்பெல்லாம்?
எப்போ
வரும் வேணா.
எப்போ எடுக்கணும்னு தெரியாது.
பாருங்கள், அப்போ நீங்கள் வந்து அதையும் பெற்றுக்கொள்ளலாம். அதுவும் இல்லாமல் நீங்கள் பாருங்கள், சின்ன அந்த முட்டாஸ் ஐட்டம், டொஃபி ஐட்டம், டிப்பி இதையும் இவங்க சைட் பிஸ்னஸாக செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க பாருங்கள். அப்படியே இங்கே வந்து பிரியாணிகள் கொண்டு போகிறதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி போத்தல், சோடா ஐட்டம் அதுலேயும் நீங்கள் எங்கள்கிட்ட வந்தால் பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி பாருங்கள், பிஸ்கட் ஐட்டம் இருக்குது, சாக்லேட் ஐட்டம், ஒரு பல சரக்கு கடை மாதிரி இவங்க எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து மெயினாக பார்க்க வந்தது ஏன்னா அந்த ஜூஸ்க்கு தான். வாங்க இப்போ நம்ம அதையும் ஒருக்கா பார்க்க. அப்பா சின்ன பேட்டி ஒன்று எடுப்பேனா. நீங்கள் இந்த கடை எவ்வளோ நாளாக செஞ்சுட்டு வரீங்க?
நான் இப்போ 5 வருஷம் செய்வேன்.
5 வருஷமாக செய்கிறீங்கண்ணா. நம்மளோட இந்த ஜூஸ் பார் திறந்து எவ்வளோ காலம்?
இது பிறகு ஒரு மாதம்.
பிஸ்னஸ் என்ன மாதிரி போகுது?
அல்ஹம்துலில்லாஹ், பிரச்சனை
போகுதேண்ணா. இப்போ என்னென்ன ஜூஸ்லாம் நீங்கள் இங்கே போட்டு கொடுக்குறீங்க?
இதில் பப்பாசி, அடுத்து இந்த அன்னாசி.
அன்னாசி, பப்பாசி, வேறு
அன்னாசி எடுக்கிற கஷ்டம் இப்போ. அன்னாசி கடுமையில் போகுது.
இந்த தோடங்காய்,
அதோட
வேறு என்ன ஐட்டம்?
ஆ
சர்பத்து இதெல்லாம் போட்டு கொடுக்குறீங்கண்ணா. இப்போ ஆதில் நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இப்போ என்ன ஜூஸ் ஒன்று குடிக்கலாம்?
தோடம் குடிப்போம்.
ஆதில் சொல்லார் தோடங்காய் குடிப்போம். எங்களுக்கு தோடங்காய் ஜூஸ் ஒன்று போடுங்க.
ஆ போடுங்க. தண்ணி கொஞ்சம் அடிக்க அடிக்க பொறுத்து போடு சொல்லு. ஐயோ
ஓகே கைஸ், பாருங்கள், நம்மளோட ஜூஸ் வந்து இறுதி கட்டத்துக்கு வந்துட்டு இப்போ வேறு என்னெல்லாம் போட போகிறீங்க? மெயின் ஐட்டம் போட போகிறாரு பாருங்க. இது என்ன கசகசா?
அசா அசா.
பாருங்க கைஸ், அடிக்கிற வெயிலுக்கு ஜூஸை செய்கிற மெத்தடில் பார்த்தாலே வாய் ஊறுது. பார்ப்போம்.
ஓகே கேஸ், பாருங்கள் நம்மளோட ஜூஸ் ரெடி ஆகிட்டு. இப்போ இதை ஆதில் டக்குன்னு குடிச்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படிங்கன்னு சொல்லுங்கள். ஆதில், ஜூஸ் எப்படிங்கன்னு அபிப்பிராயங்களை சொல்லுங்கள். சுப்ரியா இதா மாமாவுக்கு எத்தனை ஸ்டார் போடலாம்? 5 ஸ்டாருக்கு எத்தனை ஸ்டார் போடலாம்? 5க்கு 5 போடலாமா? பாருங்கள், ஆதில சொல்லிட்டாரு 5க்கு 5 போடலான்ட்டு. பாருங்கள் எப்படி இருக்கு. நம்மளும் குடிச்சு பார்த்து அது டேஸ்ட் என்ன மாதிரி. உண்மையிலே சட்டப்படி கேஸ். நீங்கள் பாருங்கள், அடிக்கிற வெயிலுக்கு அந்த அடிச்சா சும்மா நெருப்பாயிக்கும். ஃபுல்லாக கூல் ஐஸ் கட்டியெல்லாம் போட்டு ஃபுல்லாக ஆகிக்குது. நிறைய கஸ்டமர் வந்து குடிச்சிட்டு குடிச்சிட்டு போகிறாங்க. ஓகே கைஸ், நீங்களும் வாங்க, கட்டாயம் குடிங்க. மாமலை ஜூஸ் டேஸ்ட்டை டெஸ்ட் பண்ணி பாருங்கள். இது ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் என்ன மாதிரின்னு ஒரு கதையும் கேட்டு விசாரித்து நான் வீடியோவில் தொடர்ந்து நான் போடுறேன். கொஞ்சம் இருங்க. இந்த ஜூஸ் விலைகள் என்ன மாதிரி?
150 ரூபா கிளாஸ்.
ஒரு கப் வந்து 150 ரூபா. ஏன்னா வேறு என்ன ஜூஸ் எல்லாம் அடித்து கொடுக்குறீங்க?
ஓ இன்ஷால்லா இனி அதுக்குரிய ஏற்பாடு பண்ணுறது தான் இப்போ ஏற்பாடு பண்ணிட்டீங்க.
அந்த ஜூஸ் 100 ரூபாய்க்கு கொடுப்பீங்க ஏன்னா?
ஓ ஓ அந்த ஓ இது அது தோடங்கால ஊசி 100 ரூபா.
தோடங்க மட்டும் 100 ரூபா. இப்படி ஸ்பெஷலாக அடித்தா 150 ரூபா.
ஓ ஓ ஓ இது 150 ரூபா. ஒன்று ஒன்றிலேயே அது அந்த எல்லாம் அந்த பழங்கள் தனி பழம் போட்டு அடிக்கிறது.
பழத்தூர் ஜூஸ்.
பழத்தூள்
அது எவ்வளோ?
அதே வந்து 250 ரூபா கொடுக்கணும் கிளாஸ்.
நம்ம போடுற அந்த மெட்டீரியலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விலையெல்லாம் மாறும் ஏன்னா?
ஓ ஓ ஓ ஓ எங்கே அன்னாசி வந்துட்டு 1000 1500 ரூபா போகுது கிலோ.
ம்.
தான் பிரச்சனை. இல்லாட்டி பழம் ஜூஸை போட்டு அடிக்கலாம் பழங்களில். சாமான் எடுக்கிற கஷ்டம்.
நாட்டு பொருளாதாரம் இன்னும் சீர்நிலைக்கு வரையில
அந்த இப்போ இங்கேருந்து இப்போ ஓட்டமாடி போகணும் சாமான் எடுக்கிறதுக்கு, இல்லாட்டி இங்கே இந்த இதுக்கு போகணும், பொன்னருவை போகணும்.
பொருளாதாரம் போகணும். அவ்வளோ கஷ்டத்துக்கு மத்தியில் நம்மளோட மக்களுக்கு நீங்கள் ஒரு இலவச சேவை ஒன்று செஞ்சு கொடுக்குறீங்க.
ஓ ஓ ஓ ஓ
இன்றைக்கு வந்து தொழிலாளர் தினம்னு சொல்கிறாங்க, இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன?
ஆ என்ன ஒன்றுப்பா?
இன்றைக்கு மே 1ஆம் தேதி தொழிலாளர் தினம், உலக தொழிலாளர் தினம்.
இன்றைக்கு
ஓ, இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன?
நல்ல மாதிரி நல்ல மீன். கொஞ்சம் பேர் கடை திறக்காம இருப்பாங்க.
ம்
இனி நம்மளை போல கொஞ்சம் பேர் கடை திறந்துருப்பாங்க.
ம்
கொஞ்சம் பெரிய பிஸ்னஸ்காராகெல்லாம் மூடிருப்பாங்க கடைகளை. சின்ன பிஸ்னஸ்காராகெல்லாம் திறந்துருப்பாங்க.
ஸோ இதோட வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். எல்லாரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பார்த்ததுக்கு நன்றிகளை தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்று உங்கள் முகமது சியாம். கட்டாயமாக வீடியோவை பார்த்துட்டு இந்த ரோட்டில் நம்மளோட நிறைய பேர் பார்ப்பீங்க. இந்த நம்மளோட ஊர்லாக்கள், இந்த ஊராக்கள் நிறைய பேர் இந்த ரோட்டில் வரக்கூடிய நிறைய பேர், வெட்டிக்குழவுக்கு வரக்கூடிய நிறைய பேர் இந்த வீடியோவை பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். வரக்கூடியவங்க கட்டாயம் எல்லாரும் உங்களோட வாகனத்தை கொஞ்சம் நிப்பாட்டிட்டு பக்கத்து பின்னுக்கு பள்ளியில் தான் வந்து நேரில் அவர் வந்து என்ன செய்வாங்க, களைப்பாருவாங்க. அப்படியே அந்த களைப்பாறக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஒரு மாமாவையும் ஒரு கவனிச்சுட்டு அவரை ஜூஸையும் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா இந்த தொழிலாளர் தினத்தில் நம்ம வீடியோ மேக் பண்ணதுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கும் என்றதையும் தெரிவித்து உங்களிடமிருந்து நான் விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்று உங்களிடம் முகமது சியா.
இந்த வீடியோ பார்த்தே நன்றி. இந்த சேனலை அப்ளை பண்ணுங்க.